நம்மளோட கவர்மெண்ட்ல இருக்கிற முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் அப்படிங்கிற ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் 19 வயசுக்கு மேலே இருக்கிற கர்ப்பிணி தாய்மார்கள் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் ஒரு ஆளுக்கு 18,000 ரூபாய் வரை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட 4வது மாசத்துல 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு 4வது மாதம் ஆகும்போது 6,000 ரூபாயும், 9வது மாசத்துல 2,000 ரூபாயும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் வந்து அவங்களால வேலைக்கு போக முடியாது. அதனால அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்காக தான் இந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த அப்ளிகேஷனோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்து கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட லாங்குவேஜ் கேட்கும். உங்களோட லாங்குவேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களோட மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட நேம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். உங்களோட பிளட் குரூப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஹைட்டு வெயிட் இருந்தீங்க, உங்களோட ஹீமோக்ளோபினோட அளவு எவ்வளோ இருந்துச்சுன்னு ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தையின் தகவல் அப்படிங்கிறதுல போயிட்டு அந்த குழந்தையோட டீட்டெயில், அதாவது அந்த குழந்தையோட gender, date of birth, next வந்து என்னென்ன டேட்டில் ஊசி போட்டீங்கிற டீட்டெயில் வரும். குழந்தை இப்போதான் பிறந்திருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்னென்ன டேட்டில் ஊசி போடணுங்கிற டீட்டெயிலும் வந்துடும். நீங்கள் இப்போதான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஊரில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு பதிவு பண்ணியிருப்பீங்க. ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மில் மேலே வந்து ரெட் கலரில் குட்டியாக ஸ்டார் இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம கம்பல்சரியாக அட்டன் பண்ணணும். அப்போ தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து RCH ID கேட்டிருக்காங்க. இது எதில் இருக்கும்னா, நீங்கள் பதிவு பண்ணும்போது ஒரு அட்டை கொடுத்துருப்பாங்களா, அந்த அட்டையில் வந்து இருக்கும். அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கர்ப்பம் பதிவு செய்த தேதி கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. விண்ணப்ப தேதி கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு அப்புறம் பயனாளியின் பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஹஸ்பண்ட் நேமு, பயனாளியின் ஆதார் எண், அதாவது உங்களோட ஆதார் எண்ணை வந்து இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கணவரோட ஆதார் எண்ணும் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு ஆதாருடன் இணைக்கப்பட்ட அலைபேசி எண் கேட்டிருக்காங்க, ஆதார் லிங்க்டு நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கணவரோட ஆதார் லிங்க்டு நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு மனைவியோட பிறந்த தேதி, அதுக்கப்புறம் அவங்களோட மாவட்டம் கேட்டிருக்காங்க, மாவட்டத்தை கொடுத்துட்டு சுகாதார மாவட்டம் எங்கே இருக்கோ அதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட தொகுதி கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. துணை சுகாதார நிலையம் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு LMP date கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு எதிர்பார்க்கப்படும் பிரசவ தேதி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே அவங்க கொடுத்துருக்க அட்டையில் இருக்கும், அதை பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒய்ஃப் அக்யூபேஷன், அதாவது ஏதாவது வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்குக்கு போகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கர்ப்ப விவரங்கள் அப்படின்னு கேட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மொதல் குழந்தையா ரெண்டாவது குழந்தையான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு கருவுறுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உயிருடன் பிறந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வந்து உயிரோட இருக்குது அப்படின்னா அவங்களோட டீட்டெயிலும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு குழந்தைங்க பிறந்தோடனே இறந்துரும், அப்படி இதுக்கு முன்னாடி பிறந்து இறந்துருக்கு அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸும் கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஏதாவது கருக்கலைப்பு நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதோட டீட்டெயிலும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட பேங்க் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு IFSC கோடையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தற்போதைய முகவரி, இப்போ நீங்கள் என்ன அட்ரஸ்ல இருக்கீங்களோ அந்த அட்ரஸை கொடுத்துட்டு அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டெலிவரி அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கீழே கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் இமேஜ் கேட்டிருக்காங்க, அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எலிஜிபிலிட்டி இமேஜ் சர்டிஃபிகேட்டோட நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தாலே போதும், உங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்ளை ஆயிரும். நெக்ஸ்ட் நீங்க அப்ளை பண்ண ஸ்கீமோட ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல உங்களோட யூசர் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணிட்டு பாஸ்வேர்டை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். கர்ப்ப காலத்தில் ரத்த சோகையை தடுக்கும் வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரத்த சோகை இருக்கு அப்படின்னா இதுல வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து கர்ப்பகால பரிசோதனைகள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மருத்துவர்கிட்ட ஏதாவது ஆலோசனை பண்ணணும் அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் குழந்தை பிறப்பிற்கு அல்லது பிரசவத்திற்கு தயாராகுதல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படி இல்லைன்னா பிரசவ காலத்துல என்னென்ன சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அபாய அறிகுறிகள், அதாவது உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்க டாக்டரை போய் உடனே பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் தடுப்பூசிகள், நீங்க என்னென்ன டேட்ல எந்தெந்த மாசத்துல நீங்க தடுப்பூசி போடணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஊட்டச்சத்துன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிரசவ பின்கால பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு குழந்தை பிறந்த அப்புறம் நீங்க என்னென்ன சாப்பிடணும் எப்படி எப்படி இருக்கணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுய பராமரிப்பு மற்றும் உடற்பயிற்சி, நீங்க என்னென்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அது உள்ள போனீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸும் ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.